ஸ்ரீ சாயி சத்குரு வாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு அறுபத்தி இரண்டு. நான் பிச்சை எடுத்து வந்த உணவை ஒரு மண்தட்டில் வைத்து மசூதியின் ஒரு மூலையில் வைப்பேன். அதன் பின் அந்த உணவு பற்றி நான் மறந்து விடுவேன். பசி என் ஞாபகத்திற்கு வராது. அப்படியே தியானத்தில் ஆழ்ந்து செங்கலின் மேல் கை ஊன்றி உட்காருவேன். வருகின்றவர் வந்து கொண்டும் போகின்றவர் போய்க்கொண்டும் இருப்பார்கள். இந்த விஷயம் அப்படி இருக்கட்டும். எனக்கு எப்போதோ பசி வரும். அப்போது அந்த மண்தட்டின் பக்கம் செல்வேன். பார்த்தால் உணவை எறும்புகள் சூழ்ந்து அதில் சில எறும்புகள் சப்தமின்றி உணவு பருக்கையை வாயினால் கவ்விக்கொண்டு எடுத்து சென்று கொண்டிருக்கும். என் பசி விஷயம் அப்படி இருக்கட்டும். அவற்றின் முயற்சியை பார்த்து ஆனந்தம் பொங்கி எழுந்து எனக்கு வயிறு நிறைந்துவிடும். அப்போது என் பசி எங்கோ பறந்துவிடும். என்னிடம் ஞான களஞ்சியம் பெரிய குவியலாய் உள்ளது. அதையும் கூட ஒளித்து வைக்காமல் இங்கேயே வைத்துள்ளேன். வருபவர்கள் என்னை பார்ப்பவர்கள் மசூதியை பார்ப்பார்கள். எதையோ கொடுக்கும்படி என்னை கேட்பார்களே ஒழிய அந்த ஞான களஞ்சியத்தின் பக்கம் பார்க்கவும் மாட்டார்கள். அந்த எறும்பிற்கு உள்ள ஆர்வம் மனிதர்களுக்கு கூட இருந்தால் என் கடமை முடிந்தது போலவே. அந்த சுலபமான நாட்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.